அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.
அடுத்ததா அனுபவம் புதுமை அப்படின்ற தலைப்புல யார் வரப்போறாங்க அப்படின்னா, எல்லாரும் பன்னிரெண்டு பேர்ல ஒன்பது பேர் ஆர்வமா போனது எந்த தலைப்புன்னா கனவுக்கு. ஐயா வந்து ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் எதா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த எதா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்ன ரெண்டு பேர்ல நம்ம காப்பியச்சுடர் ஐயா. அவரை பத்தி ஒவ்வொரு நிகழ்வுலையும் நம்ம எவ்வளோ சொல்லியிருக்கோம். சென்ற நிகழ்வில் ஐயாவுக்கு ஒரு சிறப்பு நிகழ்வாகவே அமைஞ்சது, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஐயாவை வந்து அவருடைய அந்த அனுபவங்களை அவர் பகிர போறாரு. அதை ரொம்ப ரசிக்கலாம். அந்த அனுபவங்களை ரசிக்கிறதுக்கு முன்னாடி ஐயாவை வந்து ஒரு சிறு ஒரு பாடலோட நம்ம வந்து வரவேற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மனமல்லவோ ரசனை தந்தது, ரசிப்பல்லவோ கவியை தந்தது, கவியல்லவோ படைப்பை தந்தது, படைப்பல்லவோ புகழை தந்தது, முட்டத்தூர் பெயரை தந்தது, முத்தான பாக்கள் தந்தது, பாக்கள் எல்லாம் பூக்களானது, மூவாப்பா உம்மை கொண்டது, முட்டத்தூர் பெயரை தந்தது. வாருங்கள் ஐயா, காப்பிய சுடரே வருக, அனுபவ கவிதை தருக. வாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்தும் காய்ச்சர்களுடைய காய்ச்சர்களுடன் விருத்தப்பா. சந்தம் குறையும், சொந்தங்கள் மன்னிக்கவும். இறைவணக்கம். பிண்டி மலர் நன்மணத்தில் என் விதையை சுட்டெரித்து தண்ணீரலாம் முக்குடைக்கு வெண்மலரின் மீதமர்ந்து என் திசையும் வட்டமிட சொல்லுகின்ற உன்னரத்தை கொண்டிடுவேன் நெஞ்சதனில் மண்டியிட்டேன் சிரம் தாழ்ந்து. தமிழ்த்தாய் வாழ்த்து. யாப்பில்லா தமிழாயின் யாப்புடைய தமிழாயின் பூப்படைந்த புதுமலராய் தோப்பெனவே விரிந்த தமிழ். காப்புகளும் பல உண்டு காப்பில்லா நிலையுண்டு வேப்பிலையை போல் தமிழை வெறுப்பாரும் இங்குண்டு. ஒப்பில் ஒப்பாரும் மிப்பாரும் உம்மோங்கு நிலை கண்டு தப்பாமல் உம்புகழை தரணிக்கு தருவருண்டு. எப்பாரும் இன்றிங்கண் நாட்டவரும் போற்றிடுவர் ஒப்பில்லா தமிழ்த்தாயே உன்னடியை வணங்குகிறேன். தலைமைக்கு வணக்கம். வந்தை தமிழ் செந்தமிழே சந்தமுந்தன் சொந்தமதே பந்தமுடன் தந்த உந்தன் விந்தை தமிழ் சந்தையிலே சந்தமின்றி வந்துதிரும் மந்தமுடை இந்த தமிழ் சொந்தமென சிந்தையுடன் தந்திடுவேன் என் வணக்கம். சக கவிகளுக்கு வணக்கம்.
கொஞ்சு தமிழ் மஞ்சமுறும் பஞ்சமின்றி மிஞ்சி வரும் தஞ்சமென அஞ்சிடாமல் கெஞ்சி வந்து கொஞ்சிடுமே. வஞ்சமிலா நெஞ்சமதில் துஞ்சிடாதே பஞ்சு தமிழ் விஞ்சுகவி நெஞ்சமது நெஞ்சுருக்கும் சிந்துகவிக்கு என் வணக்கம். கவி நுகர்வோர்க்கு வணக்கம். முந்திடுவீர் செந்தமிழின் சந்த ஒலி சுவைப்பதற்கு, வந்திடுவீர் அந்தி மழை சிந்துவதை ரசிப்பதற்கு, சொந்தமுடன் பந்தமுடன் தந்திடும் உன் அன்பதனை சிந்தையிலே பந்தியிட்டு வந்தவரை வணங்குகிறேன். அனுபவம் புதுமை. அனுபவமே புதுமையாகும் அவரவரின் வாழ்க்கையிலே. அனுபவத்தின் அதிரசனை அனுபவித்து சுவைத்திடலே. அனுபவத்தின் முதல் சுவடே அன்னையவள் தாளாட்டே. அனுபவத்தின் விழுததுவே அவள் மடியின் சீராட்டே. கவிழ்வதுவும் தவழ்வதுவும் கரமூன்றி எழுந்திடலும் தவிப்போடு மழலையது தருமுயற்சி அனுபவமே. குவிந்திருக்கும் குவிந்திருக்கும் இளமொட்டு குறுநகையில் விரிவது போல் அவை முந்த பள்ளி செல்லும் நடை சென்றல் அனுபவமே. அரும்புகிற சிறுமீசை அரும்பான முகந்தேடும் குறும்பான விழி இரண்டும் குமரி முகம் தனை தேடும். பருவமது படுத்திடுமே பகலிரவு பசியின்றி அருவமாக உணர்வோமே அனுபவத்தை தளர்வின்றி. ஏரியினில் ஆடியதும் எதிர்நீச்சல் அடித்ததுவும் மேரான குன்றேறி தாவி விளை ஆடியதும் காரணவே பெய்மழையில் கலந்து விளை ஆடியதும் கூர் நினைவாய் நெஞ்சமர்ந்த குருவயதின் அனுபவங்கள். இளமனைவி நினைப்புடனே இராணுவத்தில் சேர்ந்திட்டேன். இளநெஞ்சி துடித்திட்ட அனுபவத்தில் ஏங்கிட்டேன். கலையான மழலைகளை கருணையுடன் மனைவி தர வளமான வாய்ப்பிலேயே மழலைகளை உடல் தழுவ. காடடர்ந்த மலை உச்சில் கட்டவிழ்ந்த குளிர் தழுவ காட்டு நதி அருகினிலே கிடைத்த பணி அனுபவமே. வாட்டுகின்ற கடுங்குளிரும் நோட்டமிடும் நெஞ்சுவதை தீட்டிடுமே மனதிலின் தேவதையின் திருமுகத்தை. தொலைத்துடைவில் கால் பதித்தேன், தொடர்கதையாய் அளந்திட்டேன், சிலையழகில் பிறந்திட்ட சிலுக்க சிசுக்களுடன் நான் இல்லை. தலைமுறைகள் வளர்வதற்கு தான் இழக்கும் பல்சுவங்கள் நிலையான அனுபவமே நிச்சயமாய் சுகமதுவே. பிறநாட்டில் பணி செய்ய பெற்றிட்டேன் வாய்ப்பொன்று, புறப்படவும் மகிழ்ந்திருந்தேன் பெறற்கரிய வாய்ப்பென்று. பொறுப்புடனே மனையாளும் பெருஞ்சுமையை அவரேற்று நற்குடும்ப பாசமதை நான் இழந்த நிலை அன்று. வானூர்தி பயணமது வாழ்க்கையிலே முதல் நிகழ்வு. வானுயர மண்மறைய விழியிரண்டில் களிர்ம தளிர்மகிழ்வு. நான்கு மணி துளிகளுமே வான்வெளியில் மௌனதவம். வானூர்தி வாய்ப்பளித்த விண்வெளியின் ஞான சுகம். என் திசையும் மணல்வெளியே எதிரோடும் நெடுஞ்சாலை. மணப்புயலின் மத்தியிலே மேயும் அந்த ஒட்டகங்கள். தணலெனவே கடும் வெப்பம் தகித்திடுமே காணலென தணிந்திடாத தாகமதை தவிர்ப்பதுவும் அனுபவமே. பொருள் சேர்க்க பிற நாட்டில் திரிந்தலைந்த அந்நாட்கள் பெருவாழ்வில் அருஞ்சுகத்தில் நான் இழந்த அனுபவமே. திரும்பாதே அந்நாட்கள் அரும்பாதே இனியொரு நாள் பெருமிழப்பாய் அமைந்ததுதான் பிறவி தந்த அனுபவமே. உள்ளமது வெள்ளை என கள்ளமின்றி வாழ்ந்திடினும் கள்ள நெஞ்சு வஞ்சகரை கண்டறிதல் அனுபவமே. தெல்லியனல் சிந்தையிலே துல்லியமாய் இருந்திடினும் குள்ள நெறி தந்திரரை தள்ளி வைத்தல் அனுபவமே. பட்டறிவு தந்திடாத படிப்பறிவு தந்திடாத பட்டறிவு அனுபவமே. நட்டமில்லா நல்லறிவு கிட்டுவதும் அனுபவமே. தொட்டுவிடா சிகரமதை எட்டுவதும் அனுபவமே. எட்டினிலும் கிட்டிவிடும் எட்டி நிற்கும் என்பதிலும். அனுபவங்கள் எத்தனையோ அத்தனையும் முத்திரைகள். அனுபவங்கள் தருவதெல்லாம் அத்தனையும் சத்தியங்கள். அனுபவத்தின் பாதையது அவரவரும் உயர்வதற்கு அனுபவமே இறைவனாகும் அவனியிலே நிரந்தரமாய். நல்வாய்ப்பை தந்தீரே நாவினிக்க கவிபாட சொல்லெடுத்து சுவை கூட்டும் சொற்றமிழை நான் முயன்றேன். நல்லிளமை கவிகளுடன் வல்முதுமை அமர்ந்திடலும் நல்லரங்கில் நான் பெற்ற நல்லதொரு அனுபவமே. அனைவருக்கும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றிங்க ஐயா. அற்புதமான ஒரு உரையை கொடுத்துருக்கீங்க. ஒரு கவிதையை வந்து ஒரு வாழ்க்கையே அப்படியே நம்ம கண் முன்னாடி காட்டிட்டார். அவர் வாழ்ந்த வாழ்க்கையை சிறு வயதிலிருந்து அப்படியே வந்து அலுவலகத்துக்கு வேலைக்கு போனது, அதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கை, பிள்ளைகள்னு சொல்லிட்டு, அப்புறம் இப்போ இருக்கிற மூப்பு நிலைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த வாழ்க்கையை நம்ம கண்ணு முன்னாடி வந்து கொடுத்துருக்காரு. அதை அவருக்கு விருப்பமான விருத்தப்பாலை கொடுத்துருக்கிறது அழகு. அதை வந்து ஏன்னா இந்த மரபு கவிதையில் இருக்கிற கவிதைகளை பார்த்தீங்கன்னா முதல் தடவை கேட்போம், ரசிப்போம். ரெண்டாவது தடவை மறுபடியும் மறுபடியும் கேட்குறப்போ, இப்போ யூடியூப்பில் நம்ம பதிவேற்றம் பண்ணுறப்போ நீங்கள் அப்புறம் பார்க்கலாம், கேட்கலாம். அப்போ மறுபடியும் மறுபடியும் கேட்குறப்போ அது அந்த அந்த சுவை இன்னும் கூடும். அதுபோன்று அழகான ஒரு ஒரு உரையை, ஒரு ஒரு கவித்துவமான ஒரு விருத்தப்பாவில் அழகான அந்த கவிதை ரொம்ப ரசித்தோம், ரொம்ப ரொம்ப ரசித்தோம். மகிழ்ச்சி. எந்த சூழல்லையும் நான் வந்து மரபு கவிதையை விட்டு கொடுக்க மாட்டேன், அதை விட மாட்டேன்னு சொல்லிட்டு நூறு சதவீதம். சில நேரங்களில் கவியரங்கங்களில் நான் போகிறப்போ அறுபது எழுபது சதவீதம் புது கவிதையை பயன்படுத்துவேன். முப்பது சதவீதம் தான் வந்து நான் வந்து மரபு கவிதையை பயன்படுத்துவேன். ஏன்னா ஆடியன்ஸ் கூட நம்ம கனெக்ட் பண்ணணுமேன்ற சிந்தனையில் இருப்பேன். அதனால் அது அந்த மாதிரி செய்கிறது உண்டு. நம்ம காப்பியச்சுடர் ஐயா பார்த்தீங்கன்னா அது செகண்டரி. நான் எனக்கு நூறு சதவீதம் என் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் விருத்தப்பால, அது அதுதான் விருப்பப்பாவாக இருக்குது, அதில் நான் எழுதுறேன்னு எழுதியிருக்காரு. உண்மையிலேயே போற்றுதற்குரியது. மகிழ்ச்சிங்க ஐயா.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்ப கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.